உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பேராசைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் கர்மாவை எக்கச்சக்கமாக விளைவிச்சிரும். பேராசைக்கான கார கிரக ராகு, அதுலேயும் தீய கர்மாவை குறிக்கின்ற ஒரு முக்கிய கிரகம்னா அது ராகு. லக்னத்துக்கு 12ல ஒருத்தருக்கு ராகு இருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க, எழுந்து நடந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறந்தாலும் ஏதோ இந்தோனேஷியாவில் பிறந்த மாதிரியே எண்ணங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். எப்போ பாரு வெளிநாடு.
இப்ப ராகு எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு நடக்கும் சரி?
இப்போ ஒன்றாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், ஒன்றாம் இடம் தான் லக்னம், ஒன்றாம் இடம் தான் உயிர்.
ம்.
சமயத்தில் இவங்களுக்கு அந்த சுயநல எண்ணம் அதிகமாயிரும். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயம், எப்பவுமே ஒன்று பொருளாதாரத்தை தேடியே ஓடிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த வதந்திகள் பேசுறது.
ம்.
மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சகோதரஸ்தானம், சகோதரர்களை ஏமாற்றுகின்றது மாதிரியான. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது பிள்ளைகளுக்கான கடமையை சரியா செஞ்சிடணும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்க உண்மையா இருந்துட்டீங்க, 7, 8 ராகு இருக்கவங்க அப்படின்னு சொன்னா பெரும்பான்மையா கர்மா சேராது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷ் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ராகு பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதுலயும் குறிப்பிட்டு வந்து பார்த்திருந்தீங்கன்னா, நம்ம இந்த ஜென்மத்துல அனுபவிக்கிற நல்லதா இருக்கட்டும், கெட்டதா இருக்கட்டும், இது எல்லாமே கர்மாவை பேஸ் பண்ணி தான் அப்படின்னு ஜோதிட ரீதியா சொல்றது வழக்கம். அதே மாதிரி எந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கான கர்மாவை அதிகமா நமக்கு கொடுக்கறது சார்?
எப்பவுமே கர்மாவின் அடிப்படையில தான் எல்லாமே இங்க நடக்குதுங்க.
ம்.
நவ கிரகங்களும் கர்மாவின் அடிப்படையில தான் நம்மளை ஆளுமையும் செய்கிறது, சரிங்களா?
ம்.
அதுல கர்ம காரகன்னு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான்.
ம்.
அவர் வந்து எப்படின்னா கர்ம காரகன்னா கர்மாவை அவர் உருவாக்க மாட்டார்.
ம். ம்.
அவருக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கோட்டா இருக்கு. ஏழரை சனி, அட்டமத்து சனி, அர்த்தாஷ்டம, இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து நம்மளை கொஞ்சம் அடிச்சு துவைச்சி பிரிச்சு மேய்ஞ்சி நம்மளுடைய கர்மாவை கழிக்கின்ற கிரகம் அவர்.
ஓகே.
ஆனால் நம்பால் ராகு எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்மாவை உருவாக்குகின்ற மூலமே அவர் தான்.
ஓஹோ!
ஏன்னா புத்தர் தான் சொன்னாருங்க இதை, என்னன்னா உங்களுடைய மன ஆசைகளே கர்மாவின் மூல காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார்.
ம். ம்.
அந்த ஆசை அப்படிங்கிறது கூட நம்ம எல்லா கிரகங்களையும் எடுத்துக்கலாம், சுக்கிரன், குரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை.
ம்.
ஆனால் அந்த பேராசைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் கர்மாவை எக்கச்சக்கமாக விளைவிச்சிரும்.
ம். ம்.
அதுக்கான கார கிரக ராகு, சரிங்களா?
ம்.
பேராசைக்கான கார கிரக ராகு, அதுலேயும் தீய கர்மாவை குறிக்கின்ற ஒரு முக்கிய கிரகம்னா அது ராகு, சரிங்களா?
ஓகே. ம்.
எல்லா கிரகத்தாலையும் ஆப்வியஸாக கர்மா உருவாகுது, கர்மா கழியுது, அது ராகுவாலையும் உருவாகுது, ராகுவாலையும் கழியுதுன்னு வச்சுக்கலாம், அதில் மாற்றுக்கருத்து கிடையாது.
ம். ம். ம்.
ஆனால் அதிகப்படியான பேராசைகளை உருவாக்குகின்ற ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ராகு இருக்கிற இடம் தான். அப்போ ராகு ஒரு ஜாதகத்தில் எத்தனாவது வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீடு சார்ந்தான் ஒருவனுக்கு எப்பவுமே மைண்ட் வந்து ஆக்டிவாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், லக்னத்துக்கு 12ல் ஒருத்தருக்கு ராகு இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டாங்க, எழுந்து நடந்துக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பிறந்தாலும் ஏதோ இந்தோனேஷியாவில் பிறந்த மாதிரியே எண்ணங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். எப்போ பாரு வெளிநாடு, டீ குடிச்சேன், இப்போ உங்களை கேட்குறேன்னு வச்சுங்களேன், டீ குடிச்சிங்களா அப்படின்னா என்ன குடிக்கிறீங்க?
ம்.
நான் ஒரு ப்ரூ டீ குடிக்கிறேன், இல்லை இது ஏதோ ஒன்று சொல்வீங்க.
ம்.
ஆனால் அவங்க எப்படின்னா அந்த நாட்டிலலாம் வந்து இப்படி தான் டீ குடிப்பாங்க, நானும் அப்படி தான் குடிப்பேன் அப்படி ஏதாவது ஒரு பர்டிகுலர் நாடு ஒரு பிராண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே. ம்.
இப்போ லக்னத்துக்கு 2ல் ராகு இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு கேள்வி நீங்கள் கேட்டுட்டு விட்டால் நான் எப்படி துணை துணைன்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கேள்வி கேட்கறதுனால நான் பேசுகிறேன்.
ம். ம்.
ஆனால் இவங்களாம் கேள்வியே கேட்க வேண்டாம், அவங்கள பற்றி அவங்களே பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அந்த மாதிரியான எந்த வீட்டில் ராகு இருக்காரோ அந்த இடம் வந்து நிறைய ஆக்டிவாக இருந்துக்கிட்டே இருக்குங்க.
ம்.
அது ஆக்டிவாக இருக்க இருக்க அது சார்ந்து பேராசை உருவாக உருவாக அந்த பாவகம் சார்ந்து கர்மாவை ராகு எக்கச்சக்கமாக உண்டு பண்ணி விட்டு போயிடுவார். அப்போது மன ஆசை தான் கர்மாவை உருவாக்குறதுக்கு காரணம். அந்த ஆசை வரும்போது மனிதன் செயல்படுகிறான், அந்த செயல் சில கர்மாவை உருவாக்குது. அப்போ நம்ம ஆசையை உருவிட்டோம்னா கர்மாவை தடுத்துடலாம்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? அப்போ நம்ம இப்போ பரிகாரம் பண்ண போகிறது இல்லை.
ம். ம்.
உங்களுடைய கர்மா மனதோடு தொடர்பு கொண்டது, அந்த மனம் ராகுவால் ஆட்டி வைக்கப்படுகின்றது. அப்போ ராகு எந்த மாதிரியான எண்ணங்களை தருவார்? உங்கள் ஜாதகத்தில் இங்கிருந்தால் இந்த எண்ணத்தை தருவாருங்க, இந்த எண்ணம் ராகுவால் தாங்க வருது.
ம்.
அப்போ ரொம்ப பெருசாக அதை வந்து போட்டு குழப்பி அதை எக்ஸாகரேட் பண்ணி அதை செயலாக மாற்றி கர்மாவில் சிக்கிக்கிடாதீங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பதிவு.
ம்.
சரிங்களா?
Okay sir. இப்ப ராகு எந்தெந்த இடத்துல இருந்தா என்ன மாரியான விஷயங்கள் நமக்கு நடக்கும் சார்? இப்ப உதாரணத்துக்கு 1ஆம் இடத்துல இருந்தா என்ன மாரியான விஷயங்கள் நடக்கும்?
இப்போ 1ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், 1ஆம் இடம் தான் லக்னம், 1ஆம் இடம் தான் உயிர்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தனித்த ராகு இருக்கும்போது பெரிய தொந்தரவு கிடையாது. ஒருவேளை ராகுவோடு செவ்வாயோ ராகுவோடு சனியோ சேர்ந்து இருக்கின்ற பட்சத்தில் சமயத்தில் இவங்களுக்கு அந்த சுயநல எண்ணம் அதிகமாயிரும்.
ம்ஹ்ம்.
எதை பண்ணாலுமே தன்னை முன்னிறுத்தியே பண்ணுவாங்க. எந்த வேலை செஞ்சாலுமே தன்னையே முன்னிலைப்படுத்தணும்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனால் உழைச்சவன் வேற ஒருவனாக இருப்பான். அப்போது பிறரின் உழைப்புக்கு இவங்க உரிமை எடுக்க பார்ப்பாங்க.
ம்.
அதே போல் அந்த சுயநல எண்ணம், அது எந்த விஷயமா இருந்தாலும் சுயநல எண்ணம். பொதுவாகவே லக்ன ராகு வந்து அதிக ஆசைகளை தூண்டிக்கிட்டே இருப்பார். ஏன்னா எல்லா பாவகத்தினுடைய கூட்டு சேர்க்கை எல்லா பாவகம் உள்ளடங்கினது தான் லக்ன பாவகம்.
ம்.
அப்போ எல்லா பாவகத்து ஆசையும் லக்னத்தில் ராகு இருக்கும்போது தோணும்.
ம்.
அப்போது கொஞ்சம் அந்த சுயநல எண்ணத்தை துறப்பது, பேராசைப்படுவதை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே லக்ன ராகு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க பெருசாக கர்மாவில் சிக்காமல் நம்ம தப்பிச்சுக்கிடலாம். சரிங்களா?
Okay sir. அடுத்து 2ஆம் இடத்துல ராகுன்னா என்ன மாரியான விஷயங்கள் நடக்கும் சார்?
2ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு விஷயம்.
ம்.
எப்போவுமே ஒன்று பொருளாதாரத்தை தேடியே ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த வதந்திகள் பேசுறது, பொய் பேசுறது.
ம்.
அதுக்குன்னு லக்னத்துக்கு 2ல் ராகு இருக்கிற எல்லாரும் பொய் பேசுவாங்கன்னு சொல்லலை.
ஓகே. ம்.
கெட்ட ராகு, இந்த செவ்வாய் சனியினுடைய தொடர்புகளை பெறுகின்ற பொழுது அந்த அமைப்புகள் இருக்கும்போது பொதுவாக 2ல் ராகு இருந்தால் துணை துணைன்னு பேசுவாங்க யாராக இருந்தாலும்.
எந்த கிரகத்தோட இணைந்திருக்கோ. ம். ம். ம்.
குரு இருக்காருன்னு வச்சுங்களேன், நல்ல விஷயத்தையே துணை துணைன்னு பேசிக்கிட்டு இருப்பார்.
ம். ம்.
இப்போ அங்கேயே சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுங்களேன், எதை எடுத்தாலுமே பிராண்டடாக பேசிக்கிட்டு இருப்பார்.
ம்.
இப்போ அங்கேயே புதன் இருக்காருன்னு வச்சுங்களேன், பையன் நிறைய படிச்சிருக்கான் போலயா, எப்போ பாரு எதையாவது ஒன்று, அங்கே இவர் சொன்னார், இங்கே ஐன்ஸ்டீன் சொன்னார், அவங்களாம் சொன்னா நமக்கு தெரியாது, ஆனால் பையனுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு லக்னத்துக்கு ரெண்டுல புதனோட ராகு இருக்காருன்னா ரொம்ப அறிவார்ந்து பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க.
ம்ஹ்ம். ம்.
இப்போ அதே இடத்துல சனியோ செவ்வாயோ இருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வதந்தி கலப்புற மாதிரி பேசுறது, பிறரை மிரட்டுற மாதிரி பேசுறது, தன் சொல்லால் பிறருக்கு தீங்கு விளைவிப்பது மாதிரி இவங்க எதை செய்தாலும் பேசினாலும் அது கர்மாவாக மாறிடும்.
ம். ம். ஓகே.
அப்போது லக்னத்துக்கு ரெண்டுல கெட்டுப்போன ராகு இருக்கின்ற பொழுது இவங்க பிறரை வந்து அச்சுறுத்துற மாதிரி பேசாமல் இருக்கிறது. ஒருவர் அந்த தப்பு பண்ணியே இருக்க மாட்டார்.
ம். ம்.
ஒரு இடத்துல தப்பு நடந்திருக்கும், அங்கே ஒருவர் இருந்ததை இவர் பார்த்திருப்பார், ஆனால் அதை அவர் பண்ணார்னு இவர் பார்த்திருக்க மாட்டார்.
ம்.
சரிங்களா?
ம்.
ஆனால் இவர் தான் பண்ணார்னு இவர் ஊர் ஃபுல்லாக போய் சொல்லிடுவார். அப்போ பிறரின் மீது பழி போடுறதுனால அந்த கர்மா இவங்களுக்கு வரும்.
ம்.
அப்போ வதந்தியை பரப்புறதையும் வீணா பேசுறதையும் குறைச்சிட்டாலே ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது கர்மா நமக்கு சேராது. சரிங்களா?
Okay sir. அடுத்து 3ஆம் இடத்துல ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும் சார்?
மூன்றாம் இடம் நிறைய விஷயங்களை கொடுக்கும்.
ம்.
அதுல முக்கியமான ரெண்டு விஷயத்தை நான் சொல்றேன். இப்போ எப்படி ரெண்டாம் இடம் தவறா பேசுறதோ அது வந்து நான் ஒரு மிஞ்சி போனால் ஒரு 100 பேர்கிட்ட போய் ஒரு 10 மாசத்துல ஒரு வருஷத்துல ஒரு 100 பேர்கிட்ட சொல்லியிருப்பேன்.
ம்.
இப்போ மூன்றாம் இடம் அப்படிங்கிறது ஒரு மீடியாவை குறிக்கக்கூடிய இடம்.
ம்.
இதையே இப்போ நான் யூடியூப்ல உட்காந்து சொன்னேன்னா ஒரு மணி நேரத்தில் ஓராயிரம் பேர் பார்த்துருவோம் அதை. சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கின்ற வலிமை வாய்ந்த ஊடகங்களின் வழியாக தவறான செய்திகளை பரப்புவது முதல் விஷயம்.
ஓகே.
மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சகோதர ஸ்தானம். சகோதரர்களை ஏமாற்றுகின்றது மாதிரியான, இப்போ நான் சொத்து இருக்கும், இப்போ அதை ஏதாவது ஒன்று மாற்றி நல்ல சொத்தை இவருக்கு வர மாதிரி கம்பைண்டாக இருக்கிற சொத்தை சொல்கிறேன், அவங்களுக்கு சரியில்லாத சொத்தை அனுப்புகிற மாதிரி அப்படி ஏதாவது மாற்றி ரிஜிஸ்டர் பண்ணுறது, தன்னுடைய எழுத்தாலும் தன்னுடைய திறனாலும் செய்கின்ற தவறுகள்.
ம். ம். ம்.
அதே போல் மூன்றாம் இடங்கிறது போகஸ்தானங்களில் அது ஒரு ஸ்தானம்.
ம்ஹ்ம்.
அப்போ தாம்பத்திய உறவுகளில் தன் துணையை அவங்க துன்புறுத்துகின்ற பொழுது இந்த விஷயங்களால கர்மா அதிகரிக்கும். சரிங்களா?
ஓகே.
அப்போ இதெல்லாம் நம்ம பண்ணாமல் இருந்துக்கிட்டோம், பண்ணுங்க, ஆனால் அது ஒரு வரைமுறைக்குட்பட்டு இருந்துக்கிடுச்சு அப்படின்னு சொன்னால் அது சரியானதாக இருக்கும். வரைமுறையை மீறுகின்ற பொழுது அது கர்மாவை உருவாக்கும். சரிங்களா?
Okay sir. அடுத்து 4ஆம் இடத்துல ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும் சார்?
நான்காம் இடம்ங்கிறதுக்கே சுகஸ்தானம்னு பேருங்க. சரிங்களா?
ம்ஹ்ம்.
நான்காம் இடத்துல ஒருவேளை ராகு அமர்ந்து உடன் செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார், இல்லை சனியோடு சேர்ந்திருக்கார். நம்ம பேசுறது எல்லாமே இப்போ கெட்டு போன ராகு, கர்மாவை கெடுகர்மாவை உருவாக்குகிற அமைப்பை தான் தடுக்க நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ஆமாமா. ம். ம்.
அப்போ எங்க இருந்தாலும் சனி செவ்வாயின் தொடர்பை பெற்றிருந்தால் தான் அந்த கர்மா வலிமையா இருக்கும். குறிப்பாக செவ்வாயின் தொடர்பை பெற்று நாலாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன், இவர் ஏதாவது ஒரு சொத்தை அபகரித்து வாங்குறார்.
ம்.
நீங்க நிறைய பேர்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ரியல் எஸ்டேட்லாம் ஒரு ஒரு பெரிய நிலம் இருக்கும்.
ம்.
ஆனால் அந்த நிலத்துக்கு போகிற வழி வந்து ஒருத்தரோட நிலத்துல இருக்கும். ஆனால் அவர் வந்து சின்னதாக வீடு கட்டுற அளவு தான் நிலம் வச்சிருப்பார். அதை தாண்டி போனால் 4 ஏக்கரை ஒரு ஃப்ளாட் போட்டு வச்சிருப்பார். இதை கடந்து போனால் தான் அதை விற்க முடியும். அப்போ இவர் வந்து அந்த ஏரியா தலைவரை வச்சு உருட்டி மிரட்டி எழுதி வாங்குவாங்க. அந்த மாதிரி அபகரிக்கப்பட்ட சொத்துக்களால் கர்மா சேரும்.
ம். ஓகே. ம்.
இன்னொன்று சுகம், சுகத்தை குறிக்கின்ற வீடு அதுதான்.
ம்.
தனிப்பட்ட உடல் சுகத்தை மேம்படுத்துவதற்காக நம்ம என்ன தவறான வழிகளை எல்லாம் யூஸ் பண்ணுறோமோ, குடிக்கிறது, சிகரெட் பிடி, என்னெல்லாம் இருக்கோ, சரிங்களா, அதை டாட் டாட்னு வச்சிடறோம்.
ம்.
அதெல்லாம் செய்கின்ற பொழுது அதனால் நம்ம தேகம் கெடும், அது நமக்கு தான் கர்மா. நம்ம செய்கின்ற பிற விஷயம், இப்போ பீடி பிடிக்கிறோம்னு வச்சுங்களேன், அது போயிட்டு அந்த புகையை வேறு ஒருவர் சுவாசிச்சு அதனால் அவருக்கு நோய்வாய்ப்படுறதுனா அந்த கர்மா தலைவரை சேரும். சரிங்களா?
ம்ஹ்ம்.
அப்போது பிறரின் உடல்நிலை கெடுவதற்கு நாம் என்னெல்லாம் செய்கின்றோமோ அதெல்லாம் நம்மளுடைய கர்மாவா, தெரிஞ்சு செஞ்சாலும் சரி தெரியாமல் செஞ்சாலும் சரி நம்முடைய கர்மாவா அது ஆட் ஆயிரும்.
ஓகே.
அப்போ அதை பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
ம்.
நீங்கள் சிகரெட் பிடிக்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், ஆனால் அது யாரும் இல்லாத இடத்துல பிடிக்கிறது அவசியம். சரிங்களா?
ம்.
நீங்களாம் பார்த்துருப்பீங்க, சென்னையில் பஸ் ஸ்டாண்ட் நின்றுக்கிட்டே பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா?
ம். ம்.
அப்படியே ஒரு அம்மா சொல்லுவாங்க, இவனெல்லாம் எவன் பஸ் ஏற வரலன்னு அழுதான் அப்படிங்க.
ம்.
அந்த மாதிரி பண்ணக்கூடாது. சரிங்களா?
Okay sir. அடுத்து 5ஆம் இடத்துல வந்து ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும் சார்?
ஐந்தாம் இடம்ங்கிறது தான் நம்முடைய மனதை குறிக்கக்கூடிய இடம், கிட்டத்தட்ட லக்னத்தை மாதிரி இதுங்க.
ம்.
ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கும்போது பிள்ளைகளுக்கான கடமையை சரியாக செஞ்சிடணும். இவங்க தன் பிள்ளைக்கு தன் பிள்ளைக்குன்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் சேர்ப்பாங்க.
ம்.
ஆனால் அது கொஞ்சம் தவறான வழிகளில் தன் பிள்ளைக்கு சேர்க்கும்போது அது இவருக்கு கர்மாவாக மாறிடும். சரிங்களா?
ம்ஹ்ம்.
பிள்ளைகள் மீது பெரித அதீத பாசம் வச்சுக்கிறது நல்லதுதான். ஆனால் இவங்க வைக்கிற பாசத்தினாலே பிள்ளைகள் கெடுவாங்க. அப்போ அவங்க கெடுறதுக்கு இவர் ஒரு காரணமாகிறார், அது இவருடைய கர்மாவை அதிகரிக்கும்.
ம். ம்.
இன்னொன்று, லவ் பண்ணும்போது ஒரு உண்மையாக இருந்துட்டாங்க காதலில். இந்த ஐந்தாம் இடம்ங்கிறது ஒரு ஆண் பெண்ணை காதலிக்கிறது மட்டும் கிடையாது, யாருடனும் நாம் செலுத்துகின்ற அன்பை நம்ம அன்புன்னு தான் சொல்லுவோம்.
ம். ம்.
அப்போ எல்லோரிடமும் நம்ம உண்மையாக இருக்கணும். அப்போ அந்த உண்மை இல்லாத அன்பு யாரிடமாவது காட்டுறாங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து தன் மனைவியிடம் உண்மை இல்லாத அன்போடு இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த பிறவியில் பார்த்தீங்கன்னா இவருக்கு உண்மை இல்லாத ஒரு துணை கிடைப்பாங்க. அவ்வளோதான் லாஜிக். அந்த மாதிரியான கர்மால போய் சிக்கிடுவாங்க.
ஓகே.
அப்போ நம்ம அன்பை யாரோடு பகிர்ந்தாலும் அதை உண்மையாக பகிர்ந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த கர்மாவிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கிடலாம்.
Okay sir. அடுத்து 6ஆம் இடத்துல வந்து ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும்?
ஆறாம் இடம்ங்கிறது உழைப்பை குறிக்கின்ற ஒரு ஸ்தானம், கடன் வாங்குவதை குறிக்கின்ற ஒரு ஸ்தானம்.
ம்.
நீங்கள் நிறைய பேர் ஊரில் பார்த்துருப்பீங்க. உதாரணத்துக்கு நீங்கள் எனக்கு ஒரு கடன் தரீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் வெளியூர்லேருந்து வந்து இங்கே செட்டில் ஆயிருப்பீங்க. ஆனால் நான் என் சொந்த பந்தத்தோட ஒரு 150 வீட்டோடு இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருப்பேன்.
ம்.
நீங்கள் ஒத்தாள், எனக்கு முடியாமல் போயிடுச்சு, நான் இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு 10,000 ரூபா வட்டிக்கு கடன் வாங்குறேன், இல்லை ஏதோ ஒரு கைமாத்தா வாங்குறேன். இப்போ நீங்கள் கேட்கும்போது நான் என்ன சொல்லணும்? இப்போ என்னால் முடியலன்னா, அண்ணா முடியல தப்பாக எடுத்துக்காதீங்க, அடுத்த மாதம் தந்துடுறேன், இல்லை அதுக்கு அடுத்த மாதம் தந்துடுறேன், என்ன சும்மா சும்மா வந்து கேட்டுக்கிட்டே இருக்க, அதெல்லாம் தர முடியாது போ அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன், அதை உங்களை மனவேதனை ஆக்கிட்டேன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
பிறரிடமிருந்து வாங்கிய பணத்தை ஏமாற்றுவது அல்லது பிறரிடமிருந்து உழைப்பை வாங்கி கொண்டு சம்பளம் தராமல் ஏமாத்துறது. நீங்களாம் நிறைய பார்த்துருப்பீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. ஆனால் அந்த முதலாளி வந்து அவருடைய உழைப்பை சுரண்டி அதுக்கான ஊதியத்தை தரமாட்டார். ஆறாம் இடம்ங்கிறது உழைப்பையும் நமக்கு கீழாக வேலை செய்கிறவங்களையும் குறிக்கக்கூடியது, அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி.
ம். ம்.
அது நீ அடுத்ததாக சில நம்ம கீழே வேலை செய்கிற எல்லாரையும் அவங்க தான் குறிப்பாங்க. நம்ம கீழே வேலை செய்கிறவங்க நம்ம ஏதாவது வேணும்னே ஒரு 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 துன்புறுத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப தரமட்டமாக நடத்துவாங்க தனக்கு கீழே இருக்கிற வேலையாட்களை.
ம். ம்.
அந்த மாதிரி செய்கின்ற பொழுது அவர்களுடைய பாவம் நம்முடைய கர்மாவாக மாறும். அப்போ நம்ம கீழே வேலை செய்கிறவங்கள அன்பாக பார்த்துக்கிறது.
ம்.
அதாவது நீங்கள் போயிட்டு அவங்கள வந்து எதுவும் சொல்லாமல் இருந்தாலே அவங்க நல்லா தான் இருப்பாங்க.
ம்.
நீங்கள் போயிட்டு அப்படியே கொஞ்சம் கீழ்த்தனமாக நடத்துறது அதெல்லாம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஓகே. பிறரின் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்தாமல் இருந்தீங்கன்னா ஓகே, அந்த கர்மா உறுதியாக சேராது.
Okay sir. அடுத்து 7ஆம் இடத்துல ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும் சார்?
அது வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்ங்க.
ம்.
சரிங்களா? அந்த வாழ்க்கை துணை கிட்ட நம்ம உண்மையாக இருந்துக்கிறது, அவங்க மீதான சில அன்பை முறையாக வச்சுக்கிறது நமக்கு நல்லது. சரிங்களா? சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, இது யாருங்க மனைவி, அது யாருங்க அது மனைவி மாதிரி அப்படிலாம் இருப்பாங்க. அந்த மாதிரி எதுவும் போகாமல் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் 7ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது கர்மா சேராது. இதில் குறிப்பாக இந்த 7ஆம் இடம் அடுத்து வருகின்ற 8ஆம் இடம், இந்த 2 இடம் மட்டும் நான் ஒன்றாவே சேர்த்து சொல்லிடுறேன். ஒன்று மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம், இன்னொன்று போக சுகங்களை குறிக்கக்கூடிய ஸ்தானம். எல்லா விதமான பெண் சுகங்களையும் பெண்ணுக்கு ஆண் சுகத்தையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம். இது ஆண் பெண் இருபாலா இருக்குன்னு சொல்றது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நீங்கள் உண்மையாக இருந்துட்டீங்க, 7, 8 ராகு இருக்கவங்க அப்படின்னு சொன்னால் பெரும்பான்மையாக கர்மா சேராது. இன்னொன்று அந்த 7, 8ஆம் இடங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மறைமுகமான எல்லா கெட்ட பழக்கங்களையும் அதுலேயும் குறிப்பாக 8ஆம் இடம். அப்போ நீங்கள் ஒரு கெட்ட பழக்கத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் கெட்டு போகிறது அது உங்களுடைய பர்சனல்.
ம் ம்
உங்களுடைய கெட்ட பழக்கத்தால் இன்னொருவர் கெட்டுறாருன்னா அந்த கர்மா உங்களை சாரும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குடிச்சிட்டு வண்டியை ஓட்டு போய் இன்னொருத்தர் மேலே மோதி இன்னொருத்தரோட காலை உடச்சிட்டிங்கன்னா அது அவருக்கு நீங்கள் ஏதோ நஷ்ட ஈடு கொடுக்க போறீங்க, எல்லாமே ஓகே தான்.
ம்.
ஆனால் அது உங்களுடைய கர்மாவாக சேரும். சரிங்களா?
ஓகே.
அப்போது உண்மையாக இருந்துக்கிறதும் உங்களுடைய தனிப்பட்ட சுகங்களுக்காக பிறரை துன்புறுத்தாமல் இருப்பதும் மிக மிக நல்லது. அதே போல் அந்த 8ஆம் இடத்துல ராகு இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்துவதற்கு அந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இந்த உருட்டுறது, மிரட்டுறது, அதாவது தன் பலத்தை நிரூபித்து பிறரை அடக்குகின்ற எல்லா செயல்முறை யாரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்களோ, அதுவும் குறிப்பாக 8ல் ராகு செவ்வாய் ராகு சனி சேர்க்கை இருக்கிறவங்க நிறைய இந்த மாதிரியான எதிர்மறையான சிந்தனை, எதிர்மறையான செயல்பாடுகள் அதிகமாக இருப்பாங்க.
ம் ம். ம்.
அதை குறைச்சிக்கிட்டாங்கன்னா கர்மா அண்டாமல் தடுத்துக்கலாம்.
Okay sir. அடுத்து 8ஆம் இடத்துல ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும் சார்?
இப்போ நம்ம சொன்ன எல்லாவற்றையும் அப்படியே 8ஆம் இடத்துக்கு நீங்கள் பொருத்தி எடுத்துக்கலாம்.
ஓஹோ.
7, 8 ரெண்டுக்குமே அது கம்பைண்டாக வேலை செய்யும். சரிங்களா?
ஓகே ஓகே சார். அடுத்து 9வது இடத்துல வந்து ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும் சார்?
9ஆம் இடத்துல ராகு இருக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, 9ஆம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய திரிகோணஸ்தானம். அது நம்மளுடைய வம்சாவழி, நம்ம பின்பற்றுகின்ற குல வழக்கங்கள் எல்லாவற்றையும் அது குறிக்கும்.
ம்
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வெளி இடங்கள்ல போயிட்டு படிச்சுட்டு வந்துட்டோம்னு வச்சுக்க, பிள்ளை சொல்லுவார், குலதெய்வம் என்ன டெக்னாலஜி எங்கே வளர்ந்து போயிருக்கு, நீங்கள் என்ன குலதெய்வம் குலசாமின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசுவார்.
ம்
சரிங்களா?
ம் ம்
ஆனால் அவர் 4 வருஷம் முன்னாடி வரைக்கும் குலதெய்வ கோயிலில் கொடுத்த பொங்க சோறு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருப்பார். சரிங்களா?
ம்
அப்போ நம்ம குல வழக்கங்களை தகர்க்கிறது, அதாவது அது தவறானதாக இருந்தால் தகர்க்கலாம். சரிங்களா?
ம் ம்
சரியான குல வழக்கத்தை போயிட்டு நம்ம தகர்க்கிறது. சில நம்பிக்கைகள் இருக்கும், அந்த மதம் சார்ந்த நம்பிக்கைகள், அந்த மாதிரியான நம்பிக்கைகள். அதாவது 9ல் ராகு இருக்கிறவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், தான் பிறந்த மதம், தான் பிறந்த குலம், அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட்டாக இருக்கிற எல்லாவற்றையும் இவர் விரும்புவார்.
ம் ம்.
இந்துவாக இருக்காருன்னா கிறிஸ்டியானிட்டியை விரும்புவார், கிறிஸ்டியனாக இருக்காருன்னா முஸ்லீமை விரும்புவார். ஏதோ ஒன்று அந்த அந்த ஆப்போசிட்டாக அப்படியே ரியாக்ட் பண்ணுவார். அப்போ அதை ரியாக்ட் பண்ணி அவர் போயிட்டாருன்னா பரவாயில்ல, இவங்களை வந்து இன்சிஸ்ட் பண்ணுவார், நீங்கள் கடுமையான பாவம் பண்ணுறீங்க, தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு இவங்களை நம்ப வச்சு இவங்களை அது துன்புறுத்துவார்.
ம் ம்.
அந்த மாதிரியான துன்புறுத்தல்கள், சமுதாய துன்புறுத்தல்கள் இதெல்லாம் செய்யாமல் இருந்தாங்கன்னா ஓகே, தடுத்துக்கலாம்.
Okay sir. அடுத்து 10ஆம் இடத்துல ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும் சார்?
10ஆம் இடத்துல ராகு இருக்கின்ற பொழுது தொழிலில் உண்மையாக இருந்துக்கிடணுங்க. நிறைய பேர் வந்து தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன அமைப்புல இருந்து சொல்கிறேனே, இடத்தட்டுக்கு அடியில் புளியை வச்சு வெயிட்டை குறைக்கிறதுல இருந்து பெரிய பெரிய அமைப்புகளில் சுரண்டுற வரைக்கும் தன் தொழிலில் ஏதாவது எதிர்மறையாக செஞ்சு பிறரின் உழைப்பையோ பிறரின் ஆற்றலையோ சுரண்டுகின்ற பட்சத்தில் அது கண்டிப்பாக தொந்தரவு பண்ணும்.
ம் ம்.
அப்போ தொழில் செய்கிறவங்க உண்மையாக இருந்துக்கிறது, அவங்களுக்கும் உண்மையாக இருந்துங்க, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் உண்மையாக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதை மாற்றி செய்கின்ற பொழுது அது தொந்தரவு பண்ணும். சரிங்களா? அப்போ தொழிலில் கவனமாக இருந்துக்கணும், உண்மையாக இருந்துக்கணும்னு சொல்ல வரேன்.
ஓகே. Okay sir. அடுத்து 11ஆம் இடத்துல வந்து ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும்?
11ஆம் இடத்துல ராகு இருக்கிறது எந்த நிலையிலும் ஒரு நல்ல அமைப்பு, எந்த லக்னத்துக்கும் ஒரு நல்ல அமைப்பு.
ம்ஹ்ம். ஓகே.
11ஆம் இடம்ங்கிறது என்னன்னா அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய ஒரு இடம்.
ம்.
ஒருவேளை 11ஆம் இடத்துல கெட்ட அமைப்புல ராகு இருந்தாலும் சரி, இதுல நல்ல அமைப்புகள் இருக்கிறவங்க தான் கொஞ்சம் டேஞ்சரஸ். ஏன்னா அவங்களுக்கு தான் நல்லது நடக்கும்.
ஓகே.
நல்லது நடக்கும்போது அவங்க இன்னும் இன்னும் இன்னும்னு அதை ஏற்றி கொண்டு போயிடுவாங்க.
ம். ம். ம்.
அதில் என்னன்னா அது ஒரு லிமிட்டுக்குள்ளே இருக்கும்போது ஓகே. இப்போ சும்மா இருந்த ஒருத்தனுக்கு பணம் வருதுன்னா அதை வச்சுட்டு சந்தோஷப்பட மாட்டான். அதை எப்படி பெருக்கிறதுங்கிற வழியை அவன் பார்ப்பான். அது நல்ல வழியில பெருக்கிட்டாங்கன்னா ஓகே.
ம்.
உங்களுடைய ஆசைகள் எதுவானாலும், ஏன்னா 11ஆம் இடமே ஆசையை குறிக்கக்கூடிய இடம் தான்.
ம். ம்.
அது முறையான முறையில் நீங்கள் அடைஞ்சுக்கிட்டீங்கன்னா தப்பு கிடையாது. ஒருவேளை இப்போ அங்கே செவ்வாய் இருக்கிறார், சொத்து வாங்கணும் ஓகே. ஆனால் அது ஏமாற்றி சொத்து வாங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சா ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி தவறான வழிகளில் எந்த ஆசையும் நீங்கள் நிறைவேற்றிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது கடுமையான கர்மாவை ஏற்படுத்தும்.
ம்ஹ்ம்.
அப்போ நீங்கள் ஆசைப்படுறது தப்பு கிடையாது, அதை அடையிறது தப்பு கிடையாது. அது நேர்மையான வழியில் நீங்கள் உழைச்சி அடைஞ்சிக்கிறது சிறப்பு. அப்போது உங்களுடைய ஆசைகளை முறையாக அடைந்து கொள்ளுங்கள்.
ஓகே.
அது தடுக்கு, உங்கள் கர்மாவை ஏற்படுத்தாமல் தடுக்கும்.
Okay sir. அடுத்து 12ஆம் இடத்துல வந்து ராகு இருந்தா என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்கும்?
12ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு நம்ம அதை சொல்லலாம். அதில் குறிப்பாக ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடலுறவை குறிக்கின்ற ஒரு ஸ்தானம் அது. சரிங்களா? 3ஆம் இடமும் 7, 8ஆம் இடமும் 12ஆம் இடம். இங்கே இருக்கிறவங்க அந்த தாம்பத்திய வாழ்க்கையில் தன் துணையோடு முறையாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது ஓகே. அந்த 12ஆம் இடத்து கர்மா பெரிதாக உங்களை தொந்தரவு செய்யாது. அதே போல் 12ஆம் இடம்ங்கிறது நம்முடைய விரயங்களை குறிக்கின்ற ஸ்தானம். நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுங்க, கெட்ட விஷயத்துக்காக சரியில்லாத பழக்க வழக்கங்களுக்காக நீங்கள் செலவு செய்கின்ற பொழுது இதில் இவங்க எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் குடிப்பாருங்க, இவர் கூட 4 பேர் கூட்டிகிட்டு போயிட்டு இவர் வாங்கி கொடுப்பார். இப்போ அவர் வாங்கி கொடுக்கும்போது அவர் குடிச்சிட்டா அதை அப்படியே பின்தொடரும்போது அவருடைய குடும்பம் கெடும். இவர் ஏதோ தான தர்மம் இதையா தானம் பண்ணுவாங்க, ஒரு அன்னதானம் பண்ணலாம், ஒரு கல்வி தானம் பண்ணலாம், ரத்த தானம் பண்ணலாம்.
ம்.
இவர் வந்து குடியை தானம் பண்ணுவார். அந்த மாதிரி குடியை எதுக்காக எதை சொல்கிறேன்னா, 12ஆம் இடம் வந்து அந்த போதை வஸ்துக்களையும் குறிக்கிற ஒரு இடம். இவன் குடிச்சு அழியிறது போதாதுன்னு கூட 4 பேரை சேர்த்துக்கிட்டு குடிப்பான், அவன் குடும்பம் கெடும், இவனால கெடும்.
ஓகே. ம். ம். ம்.
சரிங்களா? அப்போ அந்த மாதிரி நீங்கள் செய்கின்ற பொழுது அந்த கர்மா இவரை சாரும். சரிங்களா?
Okay sir.
அப்போ அதை பண்ணாமல், அதாவது பிறரை கெடுப்பதற்கு நீங்கள் அதாவது அவரை கெடுக்கிறது ஒரு வழி, அவருக்கு தேவையான எல்லா சப்போர்ட்டையும் பண்ணி கொடுக்குறீங்கன்னா நீங்கள் தப்பு பண்ணவனோட தப்பு பண்ண துணை புரிஞ்சவனுக்கு தான் தண்டனைன்னு சட்டம் சொல்லுது.
ம்.
அந்த மாதிரி தான் கர்மாவும் சொல்லும்னு வச்சுங்க.
ம். ம்.
அவர் குடிக்கிறதுக்கு நீங்கள் சகல வசதியும் ஏற்படுத்தி கொடுப்பீங்க, ஆனால் அவன் பழைக்கணும்னு நினைக்கும் போது ஒரு ரூபா இவர் செலவு பண்ணியிருக்க மாட்டார்.
ம். கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரியான கர்மாக்கள்லாம் இவங்களை துன்புறுத்தும். அதை பண்ணாமல் இருந்தாலே கர்மாவை குறைச்சிக்கிடலாம். சரிங்களா?
Okay sir. தொடர்ந்து ராகு பத்தின நிறைய விஷயங்கள் நீங்க ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்க விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.